பாருங்க, இன்றைக்கி வந்து முதலாவது நாள் சாயங்காலம் ஆயிடுச்சு. ஏன்னா காலையில் கொஞ்சம் ஈரமாக இருந்துச்சு, சாயங்காலம் நல்லா இருக்குது, பளபளன்னு இருக்குது வெட்டி கட்டுறதுக்கு. முதல் நாள் வெட்டி கட்ட ஆரம்பிச்சிட்டேன். இங்கே ஒரு வயல், அங்கே ஒரு வயல். ஃபஸ்ட்டு நட்டது வந்து அதுதான் முதல்ல நட்டது. ஆனால் வந்து இது வந்து பின்னாடி நட்டாலும் இது வந்து மூணாவது நாள் நட்டது. இருந்தாலும் இது வந்து மண் வந்து நல்லா பளபளன்னு இருக்குது. அது வந்து கொஞ்சம் பிசுறு மண்ணுன்றதுனால இது வெட்டி முடிச்சுட்டு வெட்டி கட்டிட்டு அது போய் வெட்டி கட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்க, சாயங்காலம் ஆரம்பிச்சிட்டேன். முக்கால்வாசி சரவு வெட்டி கட்டிட்டேன். லைட்டாக தூறல் போடுது. இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, காலையில் வெட்டி கட்டுறதுக்கு நல்லா தான் இருக்கும். இது வந்து காலையில் தான் வெட்டி கட்டணும். பாருங்க, மஞ்சள் வந்து இந்த பக்கம் அச்சுங்க பாருங்க, முளைப்பற ஆரம்பிச்சிருச்சு. இந்த கரையில் இருக்கிற பாதி மண் எடுத்து இந்த கரைக்கு வெட்டி கட்டணும். பாருங்க, காலையிலேருந்து அடுத்த செரவு கொத்திட்டு வந்துட்டுக்கிறேன். ஏன்னா இந்த செரவு வந்து இந்த ரெண்டு பாத்தியும் கொஞ்சம் ஈரமாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கு. பாருங்க, காலையிலேருந்து கொத்திட்டு இருக்கிறேன். அவ்வளோதான். இது முடிச்சுட்டு அந்த வயலுக்கு போகணும். அந்த வயலுக்கு வந்து ஆளுங்களை வர சொல்லிட்டேன். மழை வர மாதிரி இருக்குது. நேற்று லைட்டாக சாயந்தரம் தூறல் போட்டுச்சு. அதனால் டக்குன்னு கொத்தி விட்டா வேலை முடியும். பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. பாருங்க, மழை லைட்டாக தூற ஆரம்பிக்குது. இது கொஞ்சம் தான் இருக்குது. இது ரெண்டே கால் தான் இருக்குது. அந்த பெரிய வயல் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு நட்டது வந்து அவ்வளோதான். இப்போ வந்து ஆளுங்களை வர சொல்லியிருக்கேன் வெட்டி காட்டுறதுக்கு. இந்த தூறல்லாம் அவ்வளோதான், களைஞ்சிரும் அப்படியே மேகம். ஒரு வயல் நானே ஒருத்தனே கொத்தி முடிச்சிட்டேன். நேற்று வந்து 1 மணிலேருந்து கொத்தினேன். இன்னைக்கு காலையிலேருந்து 1 மணி ரெண்டு கொத்திக்கிறேன். வெயில் மழை எதுவும் பார்க்காத கொத்தி தள்ளிக்கிறேன். மழை தூரிச்சு, அதிக மழை வரத்துக்குள்ளார கொத்திட்டா ஆகும். ஏன்னா மழை வந்துருச்சுன்னா அப்புறமேட்டு செடி மேலே வந்துடும், அப்புறமேட்டு கொத்த முடியாது. செடி ரொம்ப ஹைட் ஆறின பின்னாடி தான் கொத்தி காட்ட முடியும். அதனால் வந்து ஆள் வச்சு இது கொத்திட்டா பிரச்சனை இல்லை. பாருங்க, வாய்க்கால் கீக்கால் எல்லாமே சுரண்டி தள்ளிட்டேன். வெயில் தான் தாங்க முடியல. மழை வெயில், மழை வர மாதிரியே வெயில் அடிக்குது. பாருங்க, நான் வந்து இந்த வயலில் ஒரே கால் தான் கொத்தினேன். உடனே உடனே பாருங்கள், மழை பிடிச்சிருச்சு. திரும்பவும் இது காஞ்ச பின்னாடி தான் எடுத்து கட்டணும். சும்மா லைட்டான தூறல் தான். நாளைக்கு சாயங்காலம் எடுத்து கட்டலாம்னு பார்க்குறேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பாருங்க, நேற்று வந்து மேல் வயல் கொத்தும் போது மழை தூரிச்சு. இன்றைக்கி வந்து கீழ் வயல் ஒரு 5-6 கால் கொத்தும் போது மழை தூற ஆரம்பிச்சிருச்சு. மொத்தம் வந்து வேலையை கெடுக்கிற மழை இது. கனமாகவும் பேஞ்ச பாடு இல்லை, சும்மா தூறிட்டே இருக்குது, காடு கொத்தாத மாதிரி. பாருங்க, அந்த வயல் வந்து நான் ஒருத்தனே கொத்தினேன். இது வந்து எங்கள் சித்தப்பா நானும் கொத்திக்கிறாங்க. நேற்று சாயங்காலமாக மழை பெஞ்சிச்சு, இப்போ லைட்டான தூறல் தூரிச்சு. இருந்தாலும் வெட்டி காட்டுறதுக்கு சூப்பராக இருக்குது.
பாருங்கள், முக்கால்வாசி வெட்டி கட்டியாச்சு இந்த சரவில். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அதில் கொஞ்சம் வந்தாச்சு. மழை தூறிட்டே இருக்குது, அதனால் காலையில் வெட்டி கட்டலான்னு ஆளுங்களை வர வச்சு, எங்கள் குரூப் வர வச்சு. அவங்க மூணு பேர் வந்துக்கிறாங்க. எங்கள் சித்தப்பா, நான் இந்த செரவு பற்றிட்டேங்க. அவங்க வந்து இதுலேருந்து கொத்துறாங்க. கொத்துக்காரு மேசுக்கார மாமா, சின்னதுரை மாமா. பாருங்க, காலையில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக கொத்தியாச்சு, இன்னொரு கொஞ்சம் தான் இருக்குது. பாருங்க, அவ்வளோதான், மொத்த வயலுமே கொத்தி முடிச்சாச்சு. விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.